நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் எல்லோரும் நல்லவர்கள் தான் சார். ஆனால் அவர்கள்கிட்ட ஒரு கெட்ட குணமும் கண்டிப்பாக இருக்கும் சார். எல்லோரும் கெட்டவர்கள் தான், ஆனால் அவர்களிடத்திலும் நல்ல குணம் இருக்கும் சார். நல்லவர்களிடத்திலும் கெட்ட குணம் இருக்கும், கெட்டவர்களிடத்திலும் நல்ல குணம் இருக்கும் என்பதுதான் உலக நியதி சார். ஒரு மனிதனுக்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் போது மட்டுமே தான் சார் ஒருத்தர் வந்து ஜாதகத்தை பார்க்கணும்னு வருவார். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு இருபத்தி ஆறு வயசுல திருமணம் நடந்து நடந்துச்சுன்னு வைங்க. திருமணம் தடை தடை இல்லை அவருக்கு, கரெக்டாக நடந்துச்சு. இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் திருமணமும் முப்பது முப்பத்தைந்து வயது காலத்தில் சம்பாத்தியமும் மற்றும் குழந்தை பேரும் கிடைத்துட்டு ஐம்பது ஐம்பத்தைந்து வயது காலத்தில் தாத்தா பாட்டியும் ஆயிடுறாரு, பேர பிள்ளைங்களும் வந்துடுதுன்னு வைங்க. இப்படிப்பட்டவர்கள் அந்தந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த யோகத்தை கொடுத்துச்சுன்னா யாருமே வந்து ஜாதகம் பார்க்கவே மாட்டாங்க. ஆனால் சில நிலைகளில் தடை ஏற்பட்டால் தான் சார் இவர்கள் வந்து ஜாதகமே பார்ப்பாங்க. தடை தாமதம் இதெல்லாம் ஏற்பட்டதே என்றால்தான் ஜாதகத்துக்கு வருவாங்க அடுத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜாதகம் ஒன்று தான் சார் உண்மையை சொல்லக்கூடியது. இவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த விதத்தில் இருக்கும், எந்த நீளம் எந்த அகலத்தில் இவர்களுக்கு வாழ்க்கை அமையும் என்று சொல்லக்கூடிய ஒரே சாதனம் இன்றைய உலகத்தில் ஜாதகம் மட்டும்தான். இவங்க ஜாதகம் தான் பேசும், இவர்கள் போடும் திட்டங்கள்லாம் பேசாது, இவர்கள் கட்டம் தான் பேசும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனின் கடைசி காலம் வரைக்கும் மரியாதையோடவும் கொஞ்சம் மரியாதை கொஞ்சமும் பாதிக்கப்படாமல் வசதி வாய்ப்புகளுடன் செல்வம் செல்வாக்கு மிகுந்து பேரும் புகழுடன் வாழணும். இப்படிப்பட்ட மனிதன் தான் இந்த உலகத்தில் சிறந்த மனிதன் என்று போற்றப்படுவார்கள் இல்லையா? இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க சார், கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனைகள், கழுத்தையே பிடித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பிரச்சனை இருக்கும், கழுத்துக்கு மேலே பிரச்சனை இருக்கும். இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இந்த பூ உலகத்தை விட்டு போய்விடலாமா? எதற்காக நாம் வாழ்கிறோம்? இப்படிப்பட்ட உலகத்தில் நாம் பிறந்தது நம்முடைய குற்றமா அப்படின்னு கூட இவர்கள் வந்து புலம்புறத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர்கள்லாம் போன பிறவியில் செய்த கர்ம வினையை அனுபவித்திருக்கிறது தான் சார் மனித பிறவியே. இந்த மனித பிறவியில கண்டிப்பாக வந்து கர்மாவையும் கெட்ட கர்மாவையும் நல்ல கர்மாவையும் அனுபவிப்பதற்காகவே தான் மனித பிறப்பு. போன பிறவியில் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று யாருக்காவது தெரிந்தால் ஸ்கிரீனில் தெரிஞ்சதுன்னு வைங்க, வாயை மூடிப்பாங்க, எதுவுமே பேச முடியாது. ஒரு ஒரு வினையும் ஒரு ஒரு வினைக்கு வந்து பேசும் சார். ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு.
அப்போ ஒரு மனிதனுக்கு கழுத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் எப்போ தலை தூக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க ஜாதக கட்டத்தில் பாருங்க, ஆறாம் வீட்டு அதிபதி தசா காலம் வரும், நடந்து கொண்டிருக்கும். அல்லது எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம் நடந்து கொண்டிருக்கும். அப்படி இல்லாட்டி பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தான அதிபதி தசை நடந்து கொண்டிருக்கும். அப்போ ஆறுன்றது ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார எதிரி ஸ்தானம். எதிரி பலமா இருக்கிறானா இல்ல பலம் இல்லாம இருக்கிறானான்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் ஆறாம் இடம். எட்டாம் இடம்ன்றது வீண் வம்பு வழக்கு அசிங்கம் அவமானம் கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு, இது எல்லாவற்றையும் கொடுக்காம விடாது சார் எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம்லாம் வந்ததுன்னா. பன்னிரெண்டாம் இடம்ன்றது விரயம். வாழ்க்கையில் இவர் இவர் வந்து எவ்வளவு சம்பாதித்தாலும் விரயத்துக்கே போயிடும், விரயமாகிக் கொண்டே இருக்கும். இவர் எங்காவது கடனை வாங்கிட்டு இருப்பார், அந்த கடனை கட்டி கட்டியே விரயமாகும் இவர்களுக்கு. இப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் ஒரு மனிதனுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி தசா காலம்லாம் வந்ததே என்றால் அவர்களுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் தலை தூக்கும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. இன்னும் இதுல பாருங்க, அந்த லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டு இருந்தாருன்னு வைங்க, சுத்தம். இவர்கள் வந்து போராடி வாழ்க்கையில் போராடி போராடி இவர்கள் மனசே வந்து வெறுத்து போற லெவலுக்கு பிரச்சனைகள் தலை தூக்கும் சார். அதனால் தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், அந்த லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும் என்று. அட்லீஸ்ட் சமம் என்ற நிலையிலேயாவது இருக்கணும் சார். ஆட்சி உச்சமா இருக்கணும், அல்லது நட்பாவது இருக்கணும், அல்லது சமம் என்ற லெவலாவது இருக்கு. சமம் என்ற லெவலுக்கு கீழே போகவே கூடாது சார். அது கீழேனாக்கா நீச்சம் பகைதான், அஸ்தமனம், இதெல்லாம் ஆகவே கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது லக்னாதிபதி. லக்னாதிபதி பலம் இழந்து, இதில் ஐந்தாம் வீட்டதிபதியும் பலம் இழந்து ஒன்பதாம் வீட்டதிபதியும் பலம் இழந்து இருந்ததுன்னு வைங்க, இவர்களுக்கெல்லாம் அந்த ஆறாம் வீட்டதிபதி தசா காலம், எட்டாம் வீட்டதிபதி தசா காலம், பன்னிரெண்டாம் வீட்டதிபதி தசா காலம்லாம் வந்ததுன்னா சொல்லொன்னா துயரத்துக்கு நிச்சயம் ஆட்படுவார்கள் சார். லக்னாதிபதி ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை கொடுக்க வேண்டிய கிரகம் சார் லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி பலம் இழந்து விட்டால் இந்த ஆறாம் வீட்டதிபதி, எட்டாம் வீட்டதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டதிபதி தசா காலம்லாம் வந்து ஒரு மனிதனை சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்படும் பொழுது அந்த லக்னாதிபதி தன்னம்பிக்கையை கொடுப்பார் சார். தன்னம்பிக்கையை கொடுத்து வாழ வைப்பார். அப்படி லக்னாதிபதி பலம் இழந்து ஐந்தாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய கௌரவ ஸ்தானாதிபதியும் பலம் இழந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானமும் வளம் இழந்து பலம் இழந்ததுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் போராடி போராடி தோற்கும் நிலைக்கு தள்ளப்படுவதுடன் மனம் வெறுத்து போயிடுவார்கள். இவர்கள் தான் லக்னாதிபதி பலம் இழந்து ஐந்தாம் வீட்டதிபதி பலம் இழந்து ஒன்பதாம் வீட்டதிபதி பலம் இழந்து எட்டாம் வீட்டதிபதியோ ஆறாம் வீட்டதிபதியோ பன்னிரெண்டாம் வீட்டதிபதி தசா காலம்லாம் இவர்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் இவர்கள் எல்லாம் தான் கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனைகள். அந்த பிரச்சனை போராடி ஜெயிக்கணுன்ற அந்த பலமே இல்லாமல் வழி தெரியாமல் விழி பிதுங்கி நிற்பார்கள் இவர்கள் எல்லாம்.
யாராவது ஒருத்தர் இவர்கள் எல்லாம் லக்னாதிபதி பலம் இழந்துட்டாவே சார் மற்றவர்களை சார்ந்து தான் சார் உங்களுடைய வாழ்க்கையே அமர்ந்திருக்கும். இவர்கள் லக்னாதிபதி பலம் இழந்து ஐந்தாம் வீட்டை ஒன்பதாம் வீட்டை பலம் இழக்கவே கூடாது. இவைகள் எல்லாம் ஒரு முக்கியமான இடங்கள் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் வீட்டதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி இவர்கள் பலம் பெற்று இருந்தது. இந்த ஐந்தாம் வீட்டதி ஒன்பதாம் வீட்டதிபதி லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தா ஆறாம் வீட்டதிபதி, எட்டாம் வீட்டதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டதிபதி தசா காலம்லாம் வந்ததுனாக்கா பலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த இடங்கள் எல்லாம் இவர்களை வந்து தன்னம்பிக்கையுடன் போராடி வெற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு ஒரு துணிவு ஏற்படும் சார். அதனால் தான் நேயர்களே உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆறாம் வீட்டு அதிபதி தசா காலம் வருதா, எட்டாம் வீட்டு அதிபதி தசா காலம் வருகிறதா பாருங்கள், அல்லது பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானாதிபதி தசா காலம் வருகிறதா பாருங்கள். அப்படி வருவது அப்படி வந்தாலும் உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்று உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலோ அல்லது ஐந்தாம் வீட்டு பலம் பெற்றிருந்தாலோ ஒன்பதாம் வீட்டு பலம் பெற்றிருந்தாலோ நீங்கள் எப்படியும் போராடி போராடி ஜெயித்துடுவீங்க சார். போராடி வெற்றி அடைவீர்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.